Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன இது சாரீஸாக வரிசையாக அடுக்கி வச்சுருக்குறாங்கன்னு பார்க்குறீங்களா? எங்கிட்ட இருக்கிற sarees collection தாங்க உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பிடிச்சிருந்துன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக்குங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. sarees எல்லாம் எடுத்து டைனிங் டேபிளில் எடுத்து வச்சாச்சு. நிறைய sarees எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எங்கிட்ட இருக்கிற சாரீஸை உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எங்கிட்ட காட்டன் சாரீஸும் இந்த மாதிரி சில்க் காட்டன் புடவைகளும் தான் ஜாஸ்தி இருக்கும். எண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 35லேருந்து 40 sarees தாங்க இருக்கும். இது நான் ஃபஸ்ட்டு கையில் உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கிற sarees வந்து எடுத்து 20 வருஷம் ஆச்சு. இந்த சாரீ எப்போ அப்படின்னா என்னோடய பெரிய பொண்ணுக்கு சாப்பாடு 6 மாதத்தில் சாப்பாடு ஊட்டுறதுக்கு குருவாயூர் போனோம். அந்த டைமில் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இதை எடுத்து கொடுத்தாங்க. அந்த டைமில் அந்த சாரீ வந்து 400 ரூபா தான். ஆனால் இன்னுமே நல்லா அந்த அதாவது அயன் பண்ணுறதுலேருந்து அந்த வாஷ் பண்ணுற வரைக்கும் நாங்களே தான் அதை பண்ணிக்கிறோம். கரெக்டாக பக்குவமாக சாரீஸை கையாண்டோன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பளபளப்பு போகவே செய்யாது. இது வந்து என்னோடய பொண்ணோட சடங்குக்கு எனக்கு எடுத்து கொடுத்த சாரீங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் முந்தானியும் ஆரஞ்சு கலர் அந்த உள்ள பக்கமும் வருங்க. நல்லாயிருக்கும். sarees எல்லாமே எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் நல்லா லேசாக உள்ள சாரீஸ்களாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப உடுத்துறதுக்கு எனக்கு தாங்காது. அதனால நான் லேசாக உள்ள புடவைகளாக தான் எடுப்பேன். கட்டுறதுக்கு நல்லா லேசாக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா புது புடவை தான். இப்போ வந்து ஆடி தள்ளுபடிக்கு போய் எடுத்தோங்க. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது வந்து சில்க் சாரீ தான். நல்ல ஒரு சாண்டிலில் வந்து க்ரீன் கலரு முந்தானை வச்சு டிசைன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. நல்ல லேசாகவும் இருந்துச்சு. எடுக்கும்போதே சாரீ வெயிட்டாக இருந்துச்சுன்னா உடுத்துறது கஷ்டமாக இருக்கும். இது வந்து பிங்க் கலரில் ஒரு டார்க் க்ரீன் வந்து அப்புறம் காப்பரில் ஜரி வந்து சாரீ. இதுவுமே நல்லா லேசான சாரீ தான் உடுத்துறதுக்கு. பிங்க் வந்து இது வந்து நம்ம வயலட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வயலட் கலர் முந்தானை. sarees எல்லாம் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது காட்டன் சாரீங்க. இது வந்து தீபாவளிக்காக எடுத்தது. நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணிட்டேன். சாரீஸுக்கு எல்லாமே நானே ப்ளவுஸ் தைச்சிப்பேங்க. அதாவது 20 வருஷமாக நானே வந்து என்னோடய ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிக்குவேன். அதே மாதிரி அயன் பண்ணுறதுமே நானே பண்ணிப்பேன்.
இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் எடுத்தேன். காட்டன் சேரீ எனக்கு உடுத்துறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்ன மெயின்டைன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம வாஷ் பண்ணினதுக்கப்புறம் கரெக்டாக அதை அயன் பண்ணி நம்ம அதை பக்குவமாக வச்சா தான் அடுத்தது நம்ம உடுத்த முடியும். ஆனால் நான் அயன் பண்ணிவிடுவேன். இந்த இதே டைனிங் டேபிளில் போட்டு தான் நாங்கள் அயன் பண்ணுவேன். அயன் பண்ணுறதுங்கிறது நம்ம வீட்டில் நமக்கு செலவு இல்லைங்க. ஏன்னா ஹஸ்பண்டோட ஷர்ட்டு பேண்ட்டெல்லாம் அவரே அயன் பண்ணிக்குவார். பையனோடதையும் அவர் அயன் பண்ணி கொடுத்துடுவார். எங்கள் பெரிய பொண்ணு அவளோட யூனிஃபார்மு, அவளோட வெளியில் போகிற ட்ரெஸ்ஸுகளெல்லாம் அவளே அயன் பண்ணிவிடுவாள். இப்படி நாங்களே அயன் பண்ணிக்கிறதுனால எங்களுக்கு அயனிங் செலவு மிச்சம். இது ஒரு நல்ல டார்க்கு ப்ளூவில் அந்த காப்பர் ஜரி வந்து இந்த காட்டன் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது முந்தானே, இது உள்பக்கம் பாருங்கள், நல்ல ஒரு டிசைனாக இருந்தது. என்கிட்ட இருக்கிற sarees எல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். என்ன காரணம்னா sarees selection பண்ணுறப்போ என் பொண்ணுங்களும் நல்லா சூப்பராக செலெக்ஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி என் ஹஸ்பண்டும் வந்து sarees எல்லாம் நல்லா செலெக்ஷன் பண்ணுவாங்க. அதாவது முதல்ல அவங்க வந்து துணி நல்லா இருக்குதான்னு பார்ப்பாங்க. அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் டிசைன் நல்லா இருக்குதானே பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு செலெக்ஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் பேக்லேருந்து நான் எடுத்தது பார்த்திங்கன்னா புது சாரீஸு. ஆடி தள்ளுபடிக்கு போய் எடுத்துகிட்டு வந்த sarees எல்லாம் இதில் உள்ள எல்லா ப்ளவுஸுமே கட் பண்ணி லைனிங் துணியோட செட் பண்ணி வச்சுட்டாங்க. இனிமேல் தைக்க வேண்டியது தான். தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, அப்புறம் பசங்களோட பர்த்டே வரும்போது இப்படி எல்லாத்துக்குமா சேர்த்து வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா sarees வந்து ஒரு 2 வருஷமாக கம்மியாக தான், 2-3 sarees தான் வருஷத்துக்கு வாங்கினதுனால எல்லாமே கொஞ்சம் பழசாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இந்த தடவை நல்லா ஒரு 15 சாரீ வாங்கி கொடுத்துட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு sarees எல்லாமே. ப்ளவுஸ் எல்லாம் இனி ஒன்று ஒன்றா தைக்கணும். எல்லா சாரீஸ்லேயும் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இது வந்து முந்தானை, இது வந்து உள்பக்கம் க்ரீன் கலரில் நல்லா இந்த இளம் இலையாக வந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா ஒரு சில்க் சாரீ வந்து அந்த கட்டுறதுக்கும் நல்லா லேஸாக இருக்குங்க. ரொம்பவே வெயிட்டெல்லாம் கிடையாது. பேப்பர் சில்க் சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி sarees தான். காட்டன் சாரியில் இந்த மாதிரி பிரிண்டட் சாரியும் வாங்கியிருந்தேன். இதுலேயுமே ப்ளவுஸ் எல்லாம் இருந்துச்சு. நல்லா ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி துணிகளை பார்த்து தான் வாங்கினோம். ஏன்னா எப்போவுமே நம்ம காட்டன் சாரீ, நம்ம சில்க் சாரீ எல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ப்ளவுஸு நமக்கு மேட்சாக போடும்போது தான் நல்லாயிருக்கும் வெளியில் உடுத்திட்டு போகிறப்போ. அதனால் பார்த்து பார்த்து அந்த அளவுகளையும் பார்த்து பார்த்து வாங்கினோம். நான் முதல்ல காமிச்சது அந்த பிங்க் கலர் முந்தானை, க்ரீன் கலர் உள்ளே வரும். இதில் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் முந்தானையும் பிங்க் கலர் உள்பக்கம் வருங்க. நல்லா இருந்துச்சு ரெண்டுமே. அதனால் ரெண்டு சாரியுமே நான் எடுத்துட்டேன்.
ரேட்டும் பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டில் தான் இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா 600 ரூபா, 650 ரூபா இந்த ரேட்டில் தாங்க இருந்துச்சு. இதெல்லாம் பிரிண்டட் காட்டனுங்க. உடுத்துறதுக்கு நல்லாயிருக்கும். வெளியில் போகிறப்போ உடுத்துறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மடிப்பெல்லாம் வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரிண்டட் வந்து போயிடுமா அப்படின்னு கேட்டப்போ இல்லைங்க, நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா போகாது அப்படின்னாங்க. அதனால் சரி ஓகே அப்படின்னு வாங்கியாச்சு. இனி துவைக்கும் போது தான் தெரியும் நமக்கு அந்த பிரிண்டட் போயிடுமா என்ன ஏதுன்னு. இதுவும் ஒரு சில்க் சாரீ தாங்க. பாருங்கள், இது முந்தானே கொஞ்சம் டார்க் கலரில், உள்பக்கமெல்லாம் நல்லா லைட் கலரில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த தடவை பர்ச்சேஸு தீபாவளி பர்ச்சேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங் பர்ச்சேஸாக தான் போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் போனது லாஸ்ட் நாள் நாங்கள் பர்ச்சேசிங் போனதுனால 1 ஹவருக்கு 70% டிஸ்கவுண்ட்டு, 50% டிஸ்கவுண்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. அதாவது பார்ட்டி வேரெல்லாம் பார்த்திங்கன்னா 70% டிஸ்கவுண்ட்டில் போட்டிருந்தாங்க. அதனால் எங்கள் பெரிய பொண்ணுக்கு 4, சின்ன பொண்ணுக்கு 4 ட்ரெஸ்ஸுன்னு எடுத்துட்டோம். அடுத்த வீடியோவில் நான் அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். sarees எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே 30%லேருந்து 40% வரைக்கும் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதுவும் 1 hour offer தான் போட்டிருந்தாங்க. அதனால தான் இத்தனை sarees எடுத்தாச்சு. சரி, சாரீஸும் டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நாங்கள் பார்த்து பார்த்து எல்லாம் எடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய sarees collection எல்லாம் எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்படி எல்லா சாரீஸையும் எடுத்து உடச்சி போட்டாச்சு. லாஸ்ட்டில் உங்கள்கிட்ட நான் ஸ்பெஷலாக என்னோடய ஒரு சாரியை நான் காமிக்கிறேன். அது வந்து நான் எனக்கு வந்து லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு சாரியும் கூட. இதுவுமே நம்ம இப்போ ஆடி கழிவில் எடுத்தது தாங்க. பிரிண்டட் தான், நல்லா டார்க் ப்ளூவில் பிரிண்டட் தான். இதுவுமே காப்பர் பிரிண்டட் வந்து நல்ல சின்ன பார்டர் வந்த சாரீ நல்லாயிருக்கும். இப்போ நான் ஸ்பெஷலாக உள்ள அந்த சாரீ காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் என்னுடைய கல்யாண சாரீங்க. 22 வருஷம் ஆச்சு இந்த சாரீ. 22 வருஷத்துக்கு நல்ல அகலமான பார்டரு, காப்பர் ஜரி, முந்தானி பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ப்ளூ மெரூன் கலர் சாரீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரம் எடுக்கும்போது 18,000 ரூபாய் இதோட ரேட்டு. இன்றைக்கும் பாருங்கள் சாரீ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இத்து போகலை, ஒன்றும் பண்ணல. அதை சூப்பராக அப்பப்போ நான் கோயிலுக்கு மட்டும் கட்டிட்டு போவேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாரீ, ரொம்ப ஸ்பெஷலும் கூட.
இப்போ எல்லா சாரியில் உள்ள ப்ளவுஸும் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி லைனிங் துணியை நனைச்சி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இனி ஒன்று ஒன்றா கட் பண்ணி தைக்க வேண்டியதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சு என்னோடய sarees collection எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இன்னொரு சாரீ பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு நாங்கள் சோறு ஊட்ட போகிறப்போ எனக்கு குருவாயூருக்கு, அதை நாங்கள் 3 பிள்ளைகளுமே நாங்கள் குருவாயூரில் போய் தான் சோறு ஊட்டினோம். அது அப்போ வந்து இந்த சாரீ எடுத்து கொடுத்தாங்க எங்கள் பையனுக்கு. சோறு ஊட்ட போயிருக்கும்போது எடுத்த சாரீ. என் ரெண்டாவது பொண்ணுக்கு நாங்கள் சோறு ஊட்ட போகும்போது ஒரு சாரீ இதே மாதிரி தான் எடுத்து கொடுத்தாங்க. அந்த சாரீ வந்து எங்கே இருக்குதுன்னு அயன் பண்ணுறதுக்கு கூடையில் வச்சுருக்கிறேன் நான் ஞாபகம் இல்லை. அதுவும் நான் இன்னொரு நாள் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணி காமிக்கிறேங்க. இந்த புடவை வந்து என்னோடய ரெண்டாவது பொண்ணு சடங்குக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. நல்ல ஒரு மயில் கலரு, நல்லா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலர் வந்து. முந்தானை பாருங்கள், ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு தான். சூப்பராக sarees எல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சாச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.